உமக்கு நன்கான முறையில் தெரியுதா தெரியுதா தெரியுதா?
அரசே, நன்கான முறைகள் தெரிந்த போதும் சரி, நான் சொன்னால் உங்களுக்கு பெருமை வராது அரசே.
விவரம் தெரியாதோ?
தெரியாது. ஓடியா.
விட்டு
ஐயா துருசாங்க ஒக்கால ஊதாவே, அட துருசாங்க ஒக்கால ஊதாவே. ராமூர்த்தி ராமூர்த்தி, துருசாங்க அக்கால, துருசாங்க அக்கால ஊதாவே,
வரப்ப போகுதுடா. ஆ,
துருசா மொக்கால ஊதவே.
அட துருசாங்க ஒக்கால ஊதாவே கிருஷ்ணவேணியை நானும் துருசாங்க ஒக்கால ஊதாவே.
அவனுக்கு இறக்கி விட்டானுடா, அதை அதுல வந்து ஊத்திடுச்சு. சொல்லின்னு இருக்கும்போது ஓரமாக கட்டி விட்டுருக்காங்க.
என்னடா அப்படி கேக்குறா?
எங்க அவர் தாங்க பாடி வர்றாரு, ஒக்கால ஊதுங்க. ஓ
துருசா மொக்கால ஊதுடா ஐயா. துருசா எக்காலம் எக்காலம்னா இன்னிசை கருவி எத்தனை?
எக்காலம்னா
இன்னிசை கருவிகள் எத்தனை?
ஒரு 3 4 1 11.
11 11 11 இருக்க போடுடா.
ஓ 32.
அடே என்னடா? ஏய்
மகாராஜா 30.
என்னடா என்னடா ஒரு ரோல் போடுறா?
அவன் சொன்னாங்க 11 தாங்க சொன்னாமா.
டேய், இன்னிசை கருவிகள் 32.
ஓ 32
அந்த 32 வாத்தியங்கள், அந்த இன்னிசை கருவிகள் 32.
வாத்தியத்திலே 32 வாத்தியத்திலே வாத்தியத்திலே
அது இந்த வாத்தியத்தில் எக்காலம் சொல்லக்கூடிய ஒரு கருவி, அதாவது ஒரு திருவிழா இந்த கிராமத்தில் நடக்குது, கோயில் திருவிழா நடக்குதுன்னு வச்சுக்கா, தாளக்காரு மேலக்காரு நாயனக்காரு எல்லாம் வந்திருப்பாங்க.
கருவி கோயில் திருவிழா நடந்தால் ஆமா ஆமாங்க வந்திருப்பாங்க.
அதுல நாயனை மாதிரி ஒரு கருவி இருக்கும்.
ஆமா ஏற்கனவே அட ஊம் ஊம் வைத்துக்கொண்டு
நாயனை மாதிரி ஒருவர் நாவினால் வைத்துக் கொண்டு கர்ணாபிஷேகம் வரும்போது
அட ஊம் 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 அப்படியே ஊம் ஊம் ஊம்.
ஊதுவார்.
அட ஊனு அட வாயிலே எடுக்க மாட்டாருங்க. அதை விட்டு அப்படியே சப்பிக்கினே இருப்பாரு.
ஆமா, அவ்வளவு விஷயம் இருக்கா? எக்காலம் செல்லக்கூடிய கருவிகள், எக்காலம் செல்லக்கூடிய கருவிகள், எக்காலம் செல்லக்கூடிய கருவிகள், இன்னிசை கருவிகள் 32.
சொல்லும்படியான ஆத்தியம். ஆமாங்க, 32 கருவியில் வருமானது.
இந்த இன்னிசை கருவிகள் எல்லாம் கர்ணாபிஷேகம் வரும்பொழுது தான் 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 இதோ தெரியக்கூடிய நாடு அங்க தேசம், அங்க தேசம், அங்க தேசம், அங்க தேசம்,
ஆமாங்க, அங்க தேசம், அங்க தேசம்.
அங்க தேசத்தை வச்சுட்டு இங்கே கொஞ்சமான இடம்
இங்க ஏன் வந்தீங்க? ஆமாங்க, இந்த இடத்துல கழி நட்டுக்கிறோம், அங்க வர கழி நட்டுக்கிறோம், இடம் பக்கத்துல எங்களுக்கு. அங்க விட்டு இங்கே வந்தீங்க.
அதல்ல, அங்கமெல்லாம் அழகு வாய்ந்தவன் மன்மதன்.
மன்மதன்
மன்மதன் இந்த இடத்தில் தகனமானபடியால் இந்த நாட்டுக்கு பெயர் அந்த தேசம்.
அப்படின்னா பெயர் அங்க தேசம்
அந்த தேசத்தை நான் அழகத்தோடு பரிபாஷை இருக்கக்கூடிய உடை வள்ளலாக விளங்கக்கூடிய என்னுடைய நாமதயம் கர்ணாபிஷேகரம்.
செய்த முடியான. ஆமாங்க. கர்ணாபிஷேகனுக்கு, கர்ணாபிஷேகனுக்கு, கர்ணாபிஷேகனுக்கு கெட்டிக்கார் மகாராஜா.
கர்ணாபிஷேகரன் வரும்பொழுது ஒத்தே
ஏறி நெத்த இடம் நம்ம அங்கங்க படுதா கட்டினா ரோல் போட்டு ஒத்துடு. இம்மா இடம் அப்படி போய் ஆடா ஒத்துன்ற இம்மா இடம் இல்ல, எங்க போய் ஒத்து சொல்றேன்? முன்னாடி இருந்து நான் இருக்குங்களா? இப்ப வந்துட்டு என்ன ஒத்து சொல்றது?
என்னடா ஐயா, என்னடா ஐயா இவ்வளவு கோபம் வருது உனக்கு?
பின்ன என்னங்க மகாராஜா கூட இருங்க, இடம் இருந்தா அப்படி போய் ஆடு, என்ன ஒத்து சொல்றேன்? நம்ம நின்று
ஏன் சாமி வீட்டுக்கு போறியா?
அதல்ல, இந்த கர்ணாபிஷேகம் வரும்பொழுது
கொண்டு வந்து விட்டு வரியா?
வருமானது
32 கருவிகள்,
தனியாக போவியா?
கருவிலே
இன்னிசை கருவிகள்,
இரு தாத்தா வரேன்.
கருவிலே ஓ
ஒத்து செல்லக்கூடிய கருவி.
சரி போ, பொறுமையாக போ.
அது ஒத்து எப்படி தெரியுமா?
ஒத்து எப்படிங்க?
கொம்பு சூடு மாதிரி அப்படி வள லகுவா அப்படி போய் அப்படி வரும்.
அப்படியே ஓ ஓ
ஏய், அப்படி போய் லகுவா அப்படி வரும்.
ஆமாங்க, வளவா இருக்குங்க, நான் பாத்துக்கிறேங்க.
வளவா கொம்பு சூடு மாதிரி பாத்துக்கிறியா?
ஊஞ்சி முட்டை கோயில் இருக்குது, துரோதம் கோயில் இருக்குது.
அந்த ஒத்து செல்ல கருவியை ஒருவர் நாவினால் வைத்துக் கொண்டு உஹு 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 உஹுன்னு ஊதுவார்.
கருவியை வைத்துக்கொண்டு அப்படியே ஊதுவார். அவர் மாட்டுங்க
அப்பேற்பட்ட இந்த கர்ணாபிஷேகம் வரும் பொழுது ஒத்து மத்தாலாதாரம்
வரும் பொழுது ஆமாங்க.
தாம் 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 தீம் தீம் கணீர் கணீர் கணீர்
ஆஹா. மகாராஜா புறப்பட்டு வருகிறார் என்றால் 32 தாள வாத்திகளும் திமில் திமில் திமில்
கணீர் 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 தீம் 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 தாம் தீம்
ஆமா உண்மைதாங்க. அப்படி என்று ஓசை எழுப்பும்.
உதவி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
அப்படி இருந்த வயதும் இதோ தெரியக்கூடிய அந்த தேசம், அந்த தேசத்தை கானகத்தோடு உரிமை செய்யக்கூடிய குடை மலராக இருக்கிற கர்ணனுடைய அப்படி என்று இந்த விளக்கம் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விகட உறவு
இருந்த சரி அங்க தேசத்தை தகத்தோடி ஆஹா ஆமாங்க. எந்த போதும் கௌரவருக்கு
பின்னாடி வந்து உட்காந்து
ஏற்பட்டு ஒரு 10 ஒரு 8 18 நாள் சண்டை முடிந்து அப்பா
ஏற்பட்டு 10 8 சண்டை முடித்து.
போதும், இப்படியே உட்காரு, அது போட்டு போதும்.
முதல் நாள் சேனாதிபதி பட்டம்
இப்படிதான்.
ஆமா, யாருக்கு கொடுத்தாங்க?
யார் கொடுத்தது தெரியுமா? என் தம்பி சொல்லுவாங்க. 886 விட்டுமாச்சார்
வீட்மாச்சார் தாத்தா.
நரைத்தலைப்படத்தை கிழவன்.
கிழப்பையன்
அவனை போய் முத முத
மொத மொத
தண்ணி அப்படியே போடணும்.
சேனாதிபதி பட்டம் அவன் கொடுக்குறானே, அவனுக்கு கொடுக்குறானே அந்த துரியோதனன், அந்த துரியோதனன் அவன் கொஞ்சம் அறிவே இல்லை.
ஆமா தாத்தா கொடுத்தானே. அந்த தம்பி உங்க தம்பிக்கு புத்தி அவன் புத்தியா இல்லைங்க அவனுக்கு.
அவன் 10 நாள் சண்டை வீணாகிட்டான்.
அவன் 10 நாள் பாழா போச்சு.
11ஆம் நாள் சண்டை துரோணாச்சாரி அழைத்து அவருக்கு 5 நாள் சேனாதிபதி பட்டம் கொடுக்குறான்.
சண்டை மறுபடியும் அந்த விற்குருக்கு பாப்பார பையனுக்கு
திருக்குரு துரோணாச்சாரி பாப்பார வக்கால ஓடி
வா, அப்படியே போகலாம்.
பச்சையாச்சி சொல்றவனுக்கு
ஏறாங்க, ஏன் தூக்கிட்டு தள்ளி
ஏமாளி பையா
புறம்போக்கு பையன்
போ.
யாரு கேக்குறா?
அவனை கேட்டான்.
ஏறுறா போ.
கையை நீட்டி ஏன் பேசுற?
அட நம்மளுக்குள்ள பேசிக்கலாம் விடுங்க மகாராஜா.
12 நாள் சண்டையிலே பகதத்தன் யானை பகதத்தனை மடித்தான் அர்ஜுனன்.
சண்டையிலே ஆமாங்க மடித்தார்.
அந்த பேரு பையன்.
பேர் பையன் சண்டையிலே
13 நாள் சண்டை அபாரமான
அதுல தாங்க நீங்க அவங்க உங்க வீரம் பூரா இருந்தா கௌரவ வீரம் பூரா இருந்தா 13 நாள் சண்டையில தான் தெரிஞ்சுது.
ஆச்சரிய
ஐயோ ஏங்க அங்க ஒரு பையனை ஆமுட்டியா ஒரு கிச்சாவை மடிக்க 7 பேரு 8 பேர் கூடி அட குதிரை மரவு, அட தேர் மரவு, காலால் மறைவு, ஏன் கை அழ அவங்க அட மறைஞ்சு மறைஞ்சு எம்மா வீரம் அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு அவன் கையில ஆயிரம் வரும்போதே அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு கட்ட நீங்க பாருங்க.
பின்ன ஓ ஆமா ஏய் ஆமா காலால் படை மறைவு. யானை யானை பறவைகள். என்ன என்ன வீரம் அவங்களுக்கு.
பெரிய வீரங்க சண்டையிலே.
அந்த 13ஆம் நாள் சண்டையில அந்த சேனாதிபதி பட்டம் பெற்றுக் கொண்டு அமரமாய் குருட்சேத்திரம் யார் வந்தான் தெரியுமா?
ஆமாங்க. யாருங்க?
அங்க என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்ததுங்க?
தாரரசன் மகள்
மகள் பேசாத பேசாத சரி பேசாத மழை பெய்த ஒழுவா
தாரரசன் மகன் துச்சாதனன் மகன் சல்லியன் மகள் சகுனி என்னோ பேரரசு முதலாய் பெரியதன்றோ.
மகன் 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 என்னும் முதலாய் பெரிதன்றோ.
இந்த பாரரசை ஆள்வதற்கு, இந்த பாரரசை ஆள்வதற்கு பார்த்தன் மகன் மாமகன் ஒருவன் பட்டானாகில் பட்டானாகில் யார் அரசை புரிவதென்றார் அந்த கோமா.
ஆள்வதற்கு ஆள்வதற்கு மகன் ஒருவன் பாட்டானாகில் பட்டானாகில் ஓமா. எப்படியே என்றால் பிள்ளைகள் 60 பிள்ளை பெரிது கிடையாது.
பாரரசன் மகன் என்றார். துரியோதனுடைய பிள்ளைகள் 60 பிள்ளைகள், அந்த பிள்ளையும் பெரிது கிடையாது. துச்சாதனுடைய பிள்ளைகள் 13 பிள்ளை, அந்த பிள்ளையும் பெரிது கிடையாது.
பிள்ளைகள் 13 பிள்ளைகள் பெரிது கிடையாது.
சல்லியனுடைய பிள்ளைகள் பெரிது கிடையாது, அது கிடையாது.
பிள்ளைகள் பெரிது கிடையாது.
மன்னாதி மன்னர்கள் மகனமுடி வந்தார்கள், ராஜதுரைகள்
மன்னர்கள் வேந்தர்கள் ராஜதுரைகள் வேந்தர்கள்
அப்பேற்பட்ட அமரமாய் குளித்த பூமியில் இந்த பாரரசை ஆள்வதற்கு பார்த்தன் மகன் மா மகன் ஒருவன் ஒருவான் பட்டாராகில்
ஆள்வதற்கு ஒருவன் ஐயோ ஒரே நாள்
அப்படியே ஒரே நாள்ல அந்த ஒரு சேனையை
ஒரு டீ கேட்டா கொடுக்க
சேனைய
பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா தூள் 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 பற கட்டிட்டான்.
மாட்டாங்களா? யார் அவன் போட்டுன்னு வருவான்?
ஒரே ஆளா? ஓ ஒரே ஆளு.
ஆமாடா, அவன் ஒருவனை
போட்டு விக்கெட்.
ஆமா.
நாங்கள் என்ன செய்தோம்?
என்னங்க?
தற்சமயம் குன்ற மாலையை போட்டு குதிரையில் மரவாகவும் ஏனையில் மரவாகவும் ஒட்டகத்தில் மரவாகவும் மறைந்து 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 கால் வேறு கை வேறு திறம் வேறு முண்ட வேறு அவனை துண்டு துண்டா துண்டு துண்டா துணித்தோம் வைத்து
தற்சமயம் போட்டு மரம் மறைவாகவும் மறைவாகவும் மறைந்து கால்வேறு கைவேறு திறம் வேறு முண்டம் வேறு. பாரடே, எப்பேற்பட்ட வீரங்க நம்ம. அங்கங்க ஒரு கை இந்த ஒரு இருக்கும்.
மறுபடி 14ஆம் ஒரு யுத்தத்தில் சைந்தனை கொண்டு விட்டார்கள்.
மறுபடியும் யுத்தத்திலே கொன்று விட்டார்கள்.
15ல துரோணாச்சாரி முடித்தார்.
மடிந்தார்.
16ல அந்த இரவு சண்டை அப்படி நியமித்து அந்த இரவு சண்டை எதுக்காக நியமித்தோம்?
சண்டை நியமித்து எதற்காக?
அந்த துரியோதனன், இந்த துரியோதனன் பாண்டவர் ராஜாக்கள், துரியோதனன் 100 பேர்கள், இவர் 100 பேர்களும் கௌரவர்கள் இந்த பாண்டவர்கள் ஒன்றுக்கு சேர்ந்து அமரமாய் வீழ்த்தத்தின் மொழியே இரவு சண்டை நியமித்தால் பாண்டவர்கள் அண்ணன் தம்பி என்று தெரியாமல் அவரவர்களும் அடித்து மாண்டு விடுவார்கள்.
துரியோதனன் ராஜாக்களை கூறுவார்கள். ஆமாங்க. பாண்டவர்கள் சேர்ந்து பூமியிலே நியமித்து பாண்டவர்கள் என்று தெரியாமல் மாண்டுவிட
ஒருவர் மாண்டால் மற்றவர்
ஐவர் மாண்டு விடுவார்கள். நால்வர் ஒருவர் மாண்டால் மீதி நால்வர் மாண்டு விடுவார்கள்.
நால்வர் மாண்டு விடுவார். அப்படி என்று மனதிலே கருதி இரவு சண்டை நியமித்தோம்.
கருதியும் நியமித்தும்
கேமரத்தில் தரக்கூடிய அந்த கொடி அரக்கனை அடைத்து அவனை சேனாதிபதி பட்டது கொடுத்து வெற்றி கமலத்தை கொடுத்து தற்சமயம் ஏ ஆப்த சிநேகிதா, ஆப்த சிநேகிதா, நீ சென்று வர வேண்டும் அப்படி என் தந்தை துரியோதனன் சொன்னானே.
அரக்கனை அழைத்து கொடுத்து கொடுத்து சிநேகிதா சிநேகிதா சென்று வர வேண்டும் என்று சொன்ன பிரகாரம் சென்றான்.
அவன் சென்றான். கேமரத்தில் மடித்தான்.
மடித்தான்.
துச்சாதனன் சென்றான்.
சென்றான்.
துச்சாதனை பிடித்து அடியோதர் அடித்து கச கச கசக்கி அவன் காலை பிடித்து தலைக்கீழாகவும் கால் மேலாகவும் பிடித்துக் கொண்டு அந்த வீமஜானன் என்ன செய்து விட்டான்?
பிடித்து அடித்து கசக்கி பிடித்து மேலாகவும் கொண்டு என்னங்க?
நீ இருதரத்தார் படையில்,
ஓ, இருதரத்தார் படையிலும் படையில் ரோம உள்ளவர்கள் பரிந்து வரலாம் தெரிவிக்க
இருதரத்தார் படையில் முகத்திலே ரோமம் உள்ளவர்களை இவனுக்காக பரிந்து சமரித்து வரலாம் அப்படி என்று தெரிவிக்க அந்த நேரத்தில் அர்ஜுனனானவன் அந்த வழி மார்க்கம் வரவும் அவன் செவியின் மார்க்கம் இதை கேட்க ஓட்டோடு ஓடி வந்து அடே விமா,
ஆ வரவும் கேட்டு ஓடி வந்து பீமா
எனக்கு முகத்திலே ரோமம் இருக்கிறது, எனக்கு முகத்திலே ரோமம் இருக்கிறது இருந்தா சண்டை.
ரோமம் கிடையாதா? இருக்கிறது. சண்டைக்கு பாடுறா. அதே எனக்கு கோபம் வந்துருக்கு பீமன் சொல்லவே.
இருவரும் அத்தியோத்தமா அடிச்சுக்கணும்.
அடுத்து தெரியாம மாண்டு வரவும்
ஒண்ணு அண்ணன் தம்பி தெரியாம அடிக்கணும், மாண்டுவானுவோ மாண்டுவானுவோ அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
அதுல ஒரு இது அவனுக்குள்ளே அடிச்சு ஏத்துருவானு மாண்டு விடுவானு எதிர்பார்க்க
மாண்டு விடுவானுவோ மாண்டு விடுவானோ அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். உலக ரட்சணங்க வந்து இருவரையும் சமாதானப்படுத்தி தற்சமயம் என்ன நடந்தது தெரியாது.
படுத்தி அச்சமயம் என்னங்க மறுபடியும் ஆகி ஆமாங்க திருப்பி கசக்கி இடம் கொடுத்தாங்க.
மறுபடி இருவரும் ஒற்றுமையாகி அந்த அமரமாய் குறித்த திருமூங்கிலே அந்த துச்சான பிடித்து கசகசன கசக்கி வாயில் அவர்கள்
அங்க போகாத, அங்க போகாத, அங்க போகாத. தண்ணி கொடு, தண்ணி கொடு. அந்த அந்த கையை பிடிங்க.
அதை ஏன்டா தூக்குறீங்க?
அந்த கையை
ஆ?
அந்த கையை லூசாக்கு நான் வரேன்.
இப்ப இதுலயே அப்படிதான் வெயிட் ஆகுது.
கொஞ்ச நேரம் எல்லாம் வரமாட்டேன்.
இதுல வரலையே தண்ணி.
நான் என்ன பண்ணதா எப்படி அந்த பக்கம் தூக்குறேன்.
தண்ணி வெளில பூரா மேலே வராது பஞ்சு.